இந்த ஆளுகிட்ட ஒரு கிரனைட்டை வீசிடுறாங்க. அவரும் அதை திருப்பி வீச ட்ரை பண்றாரு. ஒரு வேன்ல பட்டு அது திருப்பி அவர்கிட்டயே வந்துருது. அது மட்டும் இல்லாம இவர் இறந்து போனாலும் இவர் திருப்பி பழையபடி உயிரோட வந்துடுறாரு. அந்த நாள் திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து நடக்கும். எந்திரிச்ச உடனே டெய்லி போடுற ட்ரெஸ் மாதிரி ஏகப்பட்ட ட்ரெஸ் வச்சிருப்பாரு. அதை போட்டு மீனுக்கெல்லாம் ஃபுட்டை போட்டு கிளம்பிடுறாரு. பேங்க்ல இவனோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கேமர் வரான். இவனுக்கும் இவனோட ஃப்ரெண்டுக்கும் எப்படி தப்பிக்கணும்னு தெரியும். ரெண்டு பேரும் கீழே படுத்துடுறானுங்க. இந்த கண்ணாடி போட்டவனுங்களாம் கேம்ல இருக்கவனுங்க, கண்ணாடி போடாம இருக்கவனுங்களாம் கேம்ல இல்லாதவனுங்க. ஒரு நாள் இவனும் இவனோட ஃப்ரெண்டும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கேமர் பொண்ணு இவனை தாண்டி போவா. உடனே இவனும் அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு பின்னாடியே போக ஆரம்பிக்கிறான். அவன் ஃப்ரெண்டு போக விடாம தடுத்தாலும் இவன் அதெல்லாம் தாண்டி போயிடுறான். போகும்போதே ட்ரெயின்ல ஆக்சிடென்ட் ஆகி அங்கேயே இறந்து போயிடுறான். இவன் தான் இறந்தா திரும்பி வர முடியுமே, திரும்பி வந்து அந்த பொண்ணுக்காக தான் வெயிட் பண்றான். இப்பயும் அவனோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு பின்னாடி எல்லாம் போக கூடாதுன்னு தான் சொல்லுவான். ஆனா அதெல்லாம் கவனிக்காம இவன் வாட்டுக்கு கிளம்பிடுவான். அந்த ஆப்போசிட்ல இருக்க கேமரை அடிச்சு போட்டாதான் அந்த பொண்ணு பின்னாடி போக முடியும். அவனை அடிச்சு போட்டு அவனோட கண்ணாடியும் எடுத்து போட்டுக்கிறான். அதை போட்ட உடனே சுத்தி முத்தி எல்லாமே வினோதமா தெரியுது. பக்கத்துல ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் மாதிரி தெரியும். அதை தொட்ட உடனே இவன் உடம்புல இருந்த அடி எல்லாமே சரியாகிரும்.